Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துநாயம்பட்டி போகிற வழியில் செங்கனூர் பஸ் ஸ்டாப், அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சதுரடிங்க. அகல நீளம் பொறுத்த வரைக்கும் முப்பதுக்கு நாற்பத்தி ஒன்று அந்த அகல நீளத்தில் இருக்குங்க. டி வடக்கு திசைங்க, வடக்கு திசைங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. ஒரு சதுரோட ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரையம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன அனுசரித்து தருவாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த வந்து பாருங்க. சேலம் ஜங்ஷன்லேருந்து முத்துராயம்பட்டி போகிற வழியில் பழையூர் சத்திரத்துக்கு அடுத்த செங்கனூர் பஸ் ஸ்டாப்புங்க. ஸோ அந்த பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு சதுரடிங்க. வடக்கு திசைங்க. முப்பதுக்கு நாற்பத்தி ஒன்று அந்த அகல நிலத்தில் இருக்குங்க. இருபது அடி ரோடு பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. பிளாட்டு பஞ்சாயத்து ரோட ஒட்டியே இருக்குங்க. ஒரு சதுர ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் சேலத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நல்லா வளர்ச்சியாக இருக்கிற ஏரியா. ஸோ அந்த ஏரியாவில் இன்றைக்கி சதுரடி ரேட்டு நாலாயிரம் ஐயாயிரம் போயிட்டுருக்குங்க. ஸோ சிட்டிக்கு அடுத்த வளர்ச்சியாக இருக்கிற இடம் இந்த இடங்க, செங்கனூர் பஸ் ஸ்டாப்பு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சதுரடி ரேட்டு ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.